ரூபிணி பாரம்மா. ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம். அன்பார்ந்த குழந்தைகளே, மாணவர்களே, மாணவிகளே மற்றும் சாமியார் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று, இந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மதுரையைச் சேர்ந்தவர் நோட்டு புத்தகம் எழுத பேனாவும் கொடுக்கிறார். அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதாவது மாணவர்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது முதல்ல ஒழுக்கம். தாய் தகப்பன் உனக்கு முதல் தெய்வம் எது? தாய். அப்புறம் தகப்பனார். மாதா பிதா குரு தெய்வம். குரு யாரு? ஆசிரியர். தெய்வம் அப்பாற்பட்டது, நாலாவது இடத்துல இருக்கு. அதனால மாணவ மாணவிகள் இப்ப இருக்கிற நவீன உலகத்தில அம்மா அப்பா தெய்வமா நினைச்சு அவங்க சொல்லுகிற படி நடக்க வேண்டும். கவனிமா, ஏய், தாய் தகப்பன் என்ன சொல்றாங்களோ அதை நல்லா கவனிக்கணும். அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இன்னும் ஒரு சிலரெல்லாம் டவுன்ல, அதாவது நகரத்தில் இருக்கிறவங்க தாய் தகப்பனை தெய்வமா கும்பிடுறாங்க. ஏன்? உன்னை 300 நாள் சுமந்து, வயிற்றிலே சுமந்து தன் உயிரையே பணைய வைத்து ஈன்றெடுக்கின்ற தாய் அவளுக்கு தான் முதலிடம். ஈ எறும்பு இல்லாம உன்னை பார்த்து பேணி வளர்த்து ஆளாக்கி உன்னை பள்ளிக்கு அனுப்புறான். பையன் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும். அதே பெண்ணு கூட நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும். தாய் தகப்பனும் ஆசைப்படுறாங்க பெற்றோர்களெல்லாம். அதனால நீங்கெல்லாம் ஒழுக்கம். அதான் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, முதல் பாட்டு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்றார். ஒழுக்கம் அடுத்து அப்படியே அதே இது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம். பிள்ளை மாணவர் காலையில எழுந்து, படுக்கையில எழுந்து எல்லாம் பல்லெல்லாம் வலிக்குது, சாமி கும்பிடணும். கும்பிட்டு புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்கணும். ஒரு ஊது வச்சு கொளுத்தி வச்சுட்டு வெடிகால காலையில படிச்சு வந்தா உங்களுடைய கல்வி திறன் சிறப்பா இருக்கும். நல்ல மார்க் எடுப்பீங்க, நல்ல பண்போட வளருங்க. நீங்க இப்ப சைக்கிள்ல போவீங்க, அப்புறம் கார்ல போவீங்க, இன்னும் அதிகமா படிச்சு ஒழுக்கமா நல்லா வேலைக்கு போனீங்கன்னா உத்தியோகத்துக்கு போகும்போது ஃப்ளைட்ல ஏரோப்ளான்ல போகலாம், எல்லா இதுலையும் இருக்கு.
வாடி ரோட் போன போற இப்படி நில்லு பெரியவங்க முதல்ல.
ஆனா அது எது முக்கியமானது? கல்வி, படிப்பு. உங்களுக்கு என்ன சொத்து? உங்களுக்கெல்லாம் என்னடா சொத்து? கல்வி, படிப்பு, அதுதான் சொத்து, அழியாத சொத்து. ஒரு ஜென்மத்துல கல்வியை நல்லா படிச்சு கற்று தேர்ந்தால் 7 ஜென்மத்துக்கும் அது வசம். புராணம் சொல்லுது. அதனால நீங்கெல்லாம் காலையில எழுந்து நல்லா காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பள்ளிக்கு ஆண்டவனை கும்பிட்டு பள்ளிக்கு செல்ல வேண்டும்.
எவ்வளோ நேரம் வருவீங்க?
ஆசிரியர் பாடம் நடத்தும் போதே அவர் என்ன நடத்துறாரு என்னன்னு கூர்ந்து கவனிக்கணும். சும்மா விளையாட்டா ஆடிக்கணும் வெளியே போய்க்கணும் இருந்தாக்க என்ன பாடம் போயிடும். பள்ளியிலே தூங்கினவன் கல்வி இழந்தான். பள்ளியில போய் தூங்கிடு ஏமாத்திட்டு இருந்தா ஆசிரியர் நடத்துகிற பாடம் வராது. அதனால இளம் வயசுலேயே இருந்து நீங்க நல்லா புத்தகம் எண்ணும் எழுத்தும் கல்லென தகும். எழுத்துக்கள் நல்லா அழகா எழுதணும். தமிழ் எழுத்து எத்தனை சொல்லு? 246. 47. அதான் 247. அப்புறம் ஆங்கில எழுத்து இவங்க சொல்லிய படிக்கிறதுல எத்தனை எழுத்து உனக்கு பேரு இருக்குது, எத்தனை எத்தனை எழுத்து வருது, எல்லாம் நுட்பமா இருக்கணும். கேட்டா பதில் சொல்லணும். அதனால படிப்பு காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு, பின்பு கனிவு கொடுக்கும் பாடு. பாரதியார் பாடினார் உங்களுக்காக. நீங்கெல்லாம் இள வயசு படிச்சு நல்லபடியா ஆசிரியருக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு மரியாதை செலுத்தணும்.
ஆசிரியருக்கும் பணிவோட நடந்துக்கணும். அவர் சொல்றதையும் கேட்டுக்கணும். படிப்பு மேற்கொண்டு தெய்வத்தை நாம் கும்பிடணும். தெய்வத்தை கும்பிடுற மாதிரி மொத்த பேரும் கும்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை செம்மையா நல்லபடியா இருப்பீங்க. சரிதானா?
நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று. பொருள்: நமக்கு தீமை செய்தால் அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். பிறர் நமக்கு நன்மை செய்தால் அப்பொழுதே மறந்துவிடக் கூடாது.
இங்க வந்து நில்லு, வாங்க. நீ சொல்லனா கூட பயமா இருந்தா கூட சொல்லனா கூட
இங்க எடுமா.
தன்னைத் தான் காத்துக் கொள்ள வேண்டுமானால் அவன் சினத்தை தன்னைத் தான் காக்கின் சினங்காக்க காவல்கால் தன்னையே கொல்லும் சினம். பொருள்: ஒருவன் தன்னைத் தானே காத்துக் கொள்ள வேண்டுமானால் அவன் சினத்தை கைவிட வேண்டும். இல்லையெனில் சினம் அவனை அழித்துவிடும்.
அதனால் இவன் முடிப்பான் என்று அதனை அவன்கண் விடல். இவர் இந்த வகையில் இந்தச் செயலைச் செய்து முடிப்பார் என்று அதனை அவன்கண் விடல் வேண்டும்.
இன்னொன்னு கூட சொல்லு, ஒன்றும் தப்பு இல்லை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே.
இது யார் சொல்றது? ஓடியா.
கற்றனை தூறும் மரக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேணியில் தோண்டும் அளவுக்கு நீர் ஊறும். அதே போல கற்க கற்க அறிவும் வளரும். கற்றனை தூறும் மரக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேணியில் தோண்டும் அளவிற்கு நீர் ஊறும். அதே போல கற்க கற்க அறிவும் வளரும்.
அகரமே எழுத்துக்களுக்குத் தொடக்கம். அதுபோல ஆதிபகவனே உலகுக்குத் தொடக்கம்.
போகட்டி ஓடு ஓடு ஓடு.
எதிரிலார் குற்றம்போல் தம்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டே மன்னும் உயிர்க்கு.
அதான் பசங்க பயப்படுதுங்க. ம், போய் சொல்லுங்க, ஓடு. பரவாயில்ல.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்க வந்து எல்லாமே எந்துதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு இருக்கிறவங்க தன்னோட எலும்பை கூட மற்றவங்களுக்கு தானமாக தருவாங்க.
மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேணியில் தோண்டும் அளவுக்கு நீர் ஊறும். அதுபோல கற்க கற்க அறிவு வளரும். கற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
சூப்பர்.
தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
இந்தா சௌந்தர்யா, பிக்கப் பண்ணிக்க அந்த பசங்களது எல்லாம்.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தி. ஓம் கரகரே வசதே லக்ஷ்மீ கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தஹி பிரபாதே ஹர்தருணம். ஓம் பூர்வே புவகி விசூவகி தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. சரஸ்வதி மகாபாகே வித்யே கமலோச்சனே வித்யாரூபே விசாலாட்சி வித்யாம் தேஹி நமஸ்துதே நமஸ்துதே.
மதுரையைச் சேர்ந்த அருண் பிரசன்னா என்கின்ற அன்பு நண்பர் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்குகிறார். மற்றும் ஜெயவேலு என்கின்ற நண்பரும் நோட்டு புத்தகம், பென் ஆகியவற்றை வழங்குகிறார். மதுரையைச் சேர்ந்த அருண் பிரசன்னா என்பவர்களுடைய குடும்பமும் ஜெயவேலு என்பவர்களின் குடும்பமும் அடுத்தவர்களுக்காக உதவி செய்யும் இந்த இரண்டு குடும்பங்களும் எல்லா செல்வமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். இதோ அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்குகிறோம்.
மம பரிபூர்ண கருப்பைதா காளிநர்த்தனா ஜனார்த்தனா கண்ணா கருமுகில் வண்ணா கர்மேக வண்ண கமலக்கண்ணா
இருமா, அதே இருமா, அப்படி போகட்டும். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. சாரதி என்கின்ற குழந்தைக்கு சிறந்த முறையில் படித்து எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என அந்த குழந்தையை வாழ்த்தி ருக்மணி அம்மா அவர்கள் வழங்குகிறார்கள்.
மூணு மூணு வருமா?
யூனிஃபார்ம் பசங்களுக்கு மட்டும் 3 3.
நல்லா
நல்லா படி
எந்த ஊரு? எந்த ஊரு?
Thanks.
எந்த ஊரு? வேலை
புதூரை சேர்ந்த சாரதி என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. நூலகத்தைச் சேர்ந்த திருமால் என்கின்ற குழந்தைக்கு நன்றாக படித்து சிறந்து விளங்க வேண்டும் என நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. அண்ணாச்சிபாளையத்தை சார்ந்த இளங்கோ என்கின்ற குழந்தைக்கு சிறப்பாக படிக்க வேண்டும் என வாழ்த்தி நோட்டு புத்தகம் வழங்குகிறோம். மந்தவெளியைச் சேர்ந்த ரோகேஷ் என்கின்ற குழந்தைக்கு சிறப்பாக படித்து எல்லா போட்டிகளிலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என வாழ்த்தி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் சண்முகாசிரியர் வழங்குகிறார். புதூரை சேர்ந்த தனஸ்ரீ என்கின்ற குழந்தைக்கு பள்ளியில் சிறந்து விளங்க வேண்டும், சிறப்பாக படித்து எல்லா செல்வமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என இது சண்முகாசிரியர் வாழ்த்தி நோட்டு புத்தகம் வழங்குகிறார். மூலகேட்டை சேர்ந்த நந்தினி என்கின்ற குழந்தைக்கு சண்முகாசிரியர் அந்த குழந்தையை வாழ்த்தி நோட்டு புத்தகம் வழங்குகிறார்.
திவ்யா அவர்களுக்கு நோட்டு, பென்னு, ரைசர் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
மூலகேட்டை சேர்ந்த தீபிகா.
மூலகேட்டை சேர்ந்த தீபிகா அவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. யூனிஃபார்ம்லாம் இல்லையா?
மூலகேட்டை சேர்ந்த கனிஷ்கா என்கின்ற குழந்தைக்கு முத்துக்குமரன் அவர்கள், முத்துக்குமரனாலே முருகர் பேரு, தமிழ் கடவுள். அந்த குழந்தை வந்து நல்லா படித்து பெரிய ஆளாகணும்னு வாழ்த்தி நோட்டு கொடுக்குறாரு. என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. வேலங்காடு பாட்டூரை சேர்ந்த தருண் என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. பாட்டூரை சேர்ந்த கோபிகா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
எத்தனாவது படிக்கிறா?
அவங்கெல்லாம் அந்த நோட்டு கிடையாதுமா, உனக்கு சின்ன நோட்டு. பாட்டூரை சேர்ந்த குமரன் என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. பாட்டூரை சேர்ந்த சத்யா குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. பாட்டூரை சேர்ந்த ரோஷினி என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. பாட்டூரை சேர்ந்த திவ்யஸ்ரீ என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
நீ எத்தனாவது படிக்கிற?
பொய் சொல்லக்கூடாது. பாட்டூரில் தான் படிக்கிறா. பாட்டூரில் ஏது ஆறாவது
இரு இரு, இங்கே இரு.
சீலேரியை சேர்ந்த சர்மிளா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. சீலேரியை சேர்ந்த கோபிகா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. பாட்டூரை சேர்ந்த காவியா ஸ்ரீ என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
யூனிஃபார்மில் வந்திருந்தால் 3 நோட்டு கிடைச்சிருக்கும். நீங்கள் அன்யூனிஃபார்மில் வந்ததுனால உங்களுக்கெல்லாம் ஒரு நோட்டு. சரியா?
யூனிஃபார்மில் வந்திருந்தா, ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்திருந்தா 3 நோட்டு.
என்னடா இது நம்மளுக்கு மட்டும் ஒன்று கொடுக்குறாங்களேன்னு நினைக்காதீங்க. சரியா?
சீலேரியை சேர்ந்த எம் ஜோதிகா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. சீலேரியை சேர்ந்த நிஷா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
இங்க அஞ்சாவது யார் படிக்குது? நீ வாங்கிட்டியா? ஏய், வா. அஞ்சாவது படிக்கிற?
சீலேரியை சேர்ந்த ரிச்சிதா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
அவன் என்ன ஏதுமா?
அவன் ஆறாவது படிக்கிறான்.
அஞ்சாவது தான்.
அஞ்சாவதெல்லாம் அதில் கிடையாது. அவங்களுக்கு நோட்டு அவங்களுக்கு வேறு தரலாம். என்ன படிக்கிறது?
இரு இரு, மூளைக்கு நான் கொடுப்பேன்.
மூலகேட்டைச் சேர்ந்த
மூளை கேட்டா எத்தனாவது படிக்கிறா? அந்த ஸ்கூலா? சரி, நான் திவ்யாவா?
மூலகேட்டைச் சேர்ந்த திவ்யா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
எந்த ஸ்கூல்? மூளையா? அதான் குட்டி, அந்த நோட்டு வச்சு கொடுத்தேன். ஒரு மூணு நோட்டு கொடுங்க. உங்களுக்கு வாங்கி தரேன் இரு. சீக்கிரம் ஓடியா.
3 நாளாக வெயிட்டிங்கில் இருக்குது.
மூலகேட்டைச் சேர்ந்த
என்ன படிக்கிற?
கௌசல்யா என்கின்ற குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது.
மூணு பேர் சாக்லேட் கொடுத்துங்க. சின்ன குழந்தைங்க சாக்லேட் வாங்கிக்கோங்க.
ரிட்டர்ன் பண்ணிட்டியா?
அந்த பேனா கொடுக்க வாங்க, அதை பசங்களுக்கு என்ன பண்ணுறது? இதை அப்படி ரெண்டு பேனா கொடு.
நான் ரிட்டர்ன் பண்ணணும்.
இதை
இரு இரு.
வாங்கி நல்லா எழுதணும்.
அவன்லாம் ஏத மாட்டான் சார் அவன்லாம்.
எழுதுனாதான் உனக்கு அடுத்த முறை நோட்டெல்லாம்
பசங்களுக்கு சாக்லேட் எல்லாம் கொடுங்க.
வாங்கிட்டியா பேனா? டேய் போய் வாங்கிக்கோ.
வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க.